அனைத்து மக்களுக்கும் ஜல்லிக்கட்டு வாழ்த்துக்கள். மண் வாசனை லாவண்யா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கிறது இப்போ தான் பார்த்தேன். உலகத்தில் இருக்க அத்தனை தமிழர்களுக்கும் ஜல்லிக்கட்டு எவ்வளோ பெரிய பாரம்பரியம்னு சொல்லி உங்களோட வீடியோவில் அந்த காளைகள் எடுத்து காட்டினனால எல்லா தமிழர்களும் அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஜல்லிக்கட்டு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்குறது நான் ரொம்ப பெருமையாக பார்க்குறேன். உங்களுக்கு இப்போ கல்யாணம் ஆனதை நான் இப்போ தான் ஷார்ட்ஸில் பார்த்துருந்தேன். அதில் நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா என்ன தான் வந்து ஜல்லிக்கட்டை பற்றி அவ்வளோ பெருமையாக போட்டு தான் ஜல்லிக்கட்டு வீரர் கணேசனை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. நம்ம தம்பி கணேசனை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. அது வந்து ரொம்ப பெருமையான விஷயமா அதை தோணுது. அவர் ஜல்லிக்கட்டுக்கு போகிறதுக்கு நீங்கள் மனம் வருந்துறீங்க. இது கணேசனுக்காண்டி முக்கியமான வீரன் வீடியோ. அது கணேசன் மட்டும் இல்லை, ஜல்லி கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டுக்கு போக வேண்டியன்னு நினைக்கிறவங்க. நான் முன்னாடி என்ன கேட்டீங்கன்னா ஜல்லிக்கட்டில் சிங்கம் நாரி, எங்கே நம்மளோட மண் வாசனை சிங்கம் நாரி, என் வாடி வாசல்லே என்னன்னு கேட்டிங்கன்னா சிங்கம் நாரியோட மண்ணை வாடி வாசலில் மண்ணை எடுத்து தான் எல்லா ஜல்லிக்கட்டுக்கும் பூசுவாங்க. உலகத்தில் இருக்க எந்த இதுவும் அதுதான் மத இது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஃபேமஸான ஜல்லிக்கட்டு வேணால் வேறு இதில் இருக்கு. ஆனால் அந்த வாடிவாசல் அப்படிங்கிறது வந்து 1000 காலம் பழமையான முக்கியமான வாடிவாசல் அப்படிங்கிற சிங்கம் நாரி தான் அப்படிங்கிற எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ஊர்க்காரன் தான் நான் வந்து ஆக்சுவலி. அதனால் அந்த ஊர்க்காரன் மட்டும் இல்லாமல் நம்மளும் என்னன்னு கேட்டிங்கன்னா மாடு வந்து ஏகப்பட்ட இடத்துல தழுவி ரத்தம்லாம் வந்து அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து கல்யாணம் ஆகி வயசாகி ஓரளவுக்கு 45 வயசாகிருக்குங்க. அதனால் என்னோட பகிர்வு நான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நான் அந்தந்த வயசில் என்ன பண்ணேன் அப்படிங்கிற கணேசன் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது யோசிக்கலாம். அவ்வளோதான் ஒரு விஷயம். நம்ம வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சின்ன வயசில் வந்து மாடை வந்து இது பண்ணோம். அந்த அந்த காலத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது என்னென்னா 1995க்கு அப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ஒன்றும் கட்டுப்பாடு இல்லை. இப்போ கட்டுப்பாடு இல்லாத போது என்ன ஆச்சு, அடுத்து வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் யாரோ ஒருத்த வெள்ளைக்காரன் பூந்து நம்மளோட ஜல்லிக்கட்டை வந்து தூக்கிட்டான். எத்தனையோ வருஷம் 11 12 20 வருஷத்துக்கு மேலே வந்து சரியாகவே வந்து ஜல்லிக்கட்டே கொண்டாடவே முடியல. அதுக்கப்புறம் ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் ஜல்லிக்கட்டு மறுபடி தமிழகத்துக்கு மீண்டு வந்துச்சு. இப்போ உலகத்துக்கு எல்லாத்தையும் உங்கள் மனைவி லாவண்யா மூலியமா ஜல்லிக்கட்டு மாடோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது தெரியுது. நான் சின்ன வயசுல வந்து என்ன கேட்டீங்கன்னா மாடு பிடிச்சிக்கிட்டு இருக்கோம், மாடு பிடிப்போம். அப்போதைக்கு என்னன்னா எங்களுக்கு வந்து ட்ரைனிங் கிடையாது. அந்த ட்ரைனிங் இல்லாத போது அந்த ட்ரைனிங் வந்து ஆரம்பிக்கிறவங்க யார் ஆரம்பிச்சாங்கன்னா எங்கள் தாத்தா வந்து ட்ரைனிங் கொடுத்துருந்தார். எங்கள் தாத்தாக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் டிஃப்ரென்ஸ் வந்து நிறையா இருந்துச்சு. அப்போ சரியான ட்ரைனிங் கொடுக்க முடியல. காளையோட கொம்பு என்ன எதுங்கிறது தெரியாது. நாங்கள் ஃபிசிக்கலாக தான் வந்து ட்ரைனிங் எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. உங்களுக்காக என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ எப்படி காளை இருக்கும் என்ன இருக்கும் அப்படிங்கிற ட்ரைனிங் லைட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. நான் சொல்கிற முழுசாக கேளுங்க, கேட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து யோசிச்சுக்கோங்க. இப்போ ஜல்லிக்கட்டு ஒவ்வொன்றுக்கும் காளை எப்படி அப்படிங்கிற அந்த சுவாசம், அந்த மாட்டோட சுவாசத்தை என்னன்னு கேட்டிங்கன்னா சுவாசிக்கிற அளவுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அதோட கல்வி அறிவு வந்து உணர்ந்துட்டோம். இது வந்து கல்வி தான். அது வந்து அந்த ஜல்லிக்கட்டு மாடை பிடிக்கிறது இது பண்ணுற அந்த கல்வி அறிவை வந்து உணர்ந்துட்டோம். அதை மாடு பிடிக்கிற வீரனா கணேசன், நீங்கள் வந்து ஒரு அருமையான மாடு பிடிக்கிறவர். அழகாக நீங்கள் போட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒவ்வொரு மாடை பார்க்கும்போது எப்படிரா என்னடா அப்படிங்கிற மாதிரி இது பண்ண முடியும். இதெல்லாம் வந்து மாடு பிடிக்கிற வீரருக்கு சாமானியமாக இருக்க விஷயம். நான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு 30 வயசு கிடையும் போது, 30 வயசு வரும்போது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாடு பிடிக்கிறதோட இந்த மாடு பிடிக்கிறவங்களுக்கு வந்து அண்ணன் எப்படிண்ணே என்னண்ணே அப்படின்னு சொல்லி அந்த ட்ரைனிங் கொடுக்குறது இருக்குது பார்த்துறீங்களா? அந்த ட்ரைனிங் கொடுக்கும்போது மக்களிடம் வந்து சில விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் என்னென்னு கேட்டிங்கன்னா, மாடு பிடிக்கிறதுக்கு மாடு வந்து எப்படி ட்ரெயின் பண்ணுறது அப்படிங்கிறது உள்ளே போகும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த மாடுக்கு நம்மளுக்கு இருக்க அந்த கனெக்ஷன் இருக்குது பாருங்க, அந்த கனெக்ஷன் வந்து ஒரு பெரிய லெவலில் இருக்குது. மாடை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பேசியே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நம்மளுக்கு புரிஞ்சுக்க வைக்க முடியும். அது விளையாட்டு தான், அடுத்தவங்களை முட்டாமல் வைக்க முடியும் அப்படிங்கிறது அந்த கனெக்ஷன் வந்து புரிஞ்சிச்சு. அப்போ என்ன ஆச்சு, அப்போ மாடுக்கும் நம்ம ட்ரைனிங் கொடுக்க முடியுது. என்னோடய வயசில் ஒரு 32 33 வயசில் என்னோடய வயசில் மாடுக்கும் ட்ரைனிங் கொடுக்க முடியுது, மக்களுக்கும் ட்ரைனிங் கொடுக்க முடியுது. நீங்கள் ஒரு சிறந்த வீரராக இருக்கும்போது எப்படி நீங்கள் மாடை வந்து அந்த சுவாசத்தை வந்து இது பண்ணிகிட்டு இருந்தீங்களோ, அதை விட வந்து ரொம்ப பெரிய சந்தோஷத்தை எப்போ அடைவீங்க அப்படின்னா, ஒரு ட்ரைனர், நம்ம வந்து இப்போ ட்ரைனர் ஆகிட்டோம். அந்த ட்ரைனர் ஆகும்போது நிறைய இளைஞர்களுக்கு வந்து இது வந்து தெரியணும். நிறைய இளைஞர்களுக்கு எப்படி தெரியணும், இந்த கணேசன் மாதிரி கல்யாணம் ஆனவங்க, யார் யார் கல்யாணம் ஆயிருக்கீங்க, நீங்கள்லாம் என்ன பண்ணணும்னு கேட்டால், இனிமேல் வந்து மாடு பிடிக்க போகக்கூடாது, நீங்கள் வந்து ட்ரைனிங் கொடுக்கணும். ட்ரைனிங் கொடுக்குற இடத்துல சில இடத்துல மாடு முட்டும். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த அளவுக்கு இல்லாமல் அட்லீஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மாடு முட்டுறது எப்படி அப்படிங்கிறதாவது ஒரு கால்குலேஷன் வந்து வரும். அதை வந்து பண்ணணும், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக. வருங்காலத்தில் நிறைய பேர் மாடு பிடிக்க போகணும். உலகத்தில் வந்து மாடு பிடிக்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு பெரிய இது மாதிரி கிரிக்கெட் மாதிரி, அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு கப்பு மாதிரி ஃபார்ம் பண்ணி பெரிய லெவலுக்கு வரணும். உலகத்தில் இருக்க எல்லா நாடும் இது பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்? இப்போ 45 வயசு ஆகுது, என்னாலையும் வந்து பண்ண முடியும். இப்போ இன்னும் கொஞ்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு 15 வருஷம் கூட போச்சு. ஆனால் ஒரு 30 வயசுக்குள்ளே இருக்க ஒன்றை மாதிரி ஒரு பையன் பண்ணும்போது தான் இன்னும் கிளியராக இருக்கும். அந்த மாடு பிடிக்கிறது எப்படிப்பா என்னப்பா அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது கிளியராக இருக்கும். அதை 45 வயசுக்கு மேலே இருக்க நான் எங்களை மாதிரி ஆளுங்க வந்து பார்க்கும்போது, ஆஹா என் தம்பி அங்கே வந்து மாடு பிடிக்க சொல்லி கொடுக்குறான் பாடுறா, எப்படி இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 கர்வம் இருக்கும் பார்த்திருக்கியா? அந்த கர்வத்தை நீ கொண்டு வரணும். அந்த மீசம் முறுக்கு கர்வத்தை நீ கொண்டு வரணும். உங்களை மாதிரி கல்யாணம் ஆன அத்தனை பேர் மாடு பிடிக்கிறவங்களும் கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட வாசை. நல்லதாக இருந்தால் ஏற்றுக்கோங்க. ஏன்னா உங்கள் மூலியமாக, கணேசன் மூலியமாக எனக்கு வருங்காலத்தில் வந்து ஒரு 10,000 பேர் எப்படி ஒரு நார்மலாக ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா கூகுள் சுந்தர் பிச்சை மூலியமாக 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் வேலை பார்க்குறாங்களோ, கணேசன் மூலியமாக ஒரு 10,000 பேர் இல்லை 20,000 பேர் மாடு பிடிக்க போனால் அது எவ்வளோ கௌரவம், எவ்வளோ பெருமையாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்த்தணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன். வேறு எதுவும் கிடையாது. நன்றி, வணக்கம். சந்தோஷமாக இருங்க. லாவண்யா, நீ வந்து என்ன கல்யாணம் பண்ணது ஒரு மாடு பிடிப்பு வீரவனோ கல்யாணம் பண்ணியிருக்க, தீர்க்க சுமங்கலியா சந்தோஷமாக எல்லா செல்வமும் உனக்கு வரணும் அப்படிங்கிறது ஒரு நல்ல மனசோடு நான் வேண்டிக்கிறேன்ப்பா. நன்றி.